நீங்கள் யாவரும் நலமாக இருப்பீர்கள் என்று நான் நம்புகிறேன். இன்றைய வீடியோ பகுதியில் டயானா பாண்டோல் அவர்களை பற்றி நாம் பார்க்கலாம். அவர்களுக்கு இருபத்தெட்டிலிருந்து முப்பத்தி இரண்டு வயதிற்குள் காணப்படும். அவர் இரு குழந்தைகளுக்கு தாயும் கூட. அப்படி இருந்தும் விளையாட்டுத் துறையில் அவர் சாதிக்க நினைத்தார். விளையாட்டுத் துறையில் உள்ள அதே மோகம் அவருக்கு கார் துறையிலும் காணப்பட்டுள்ளது. தற்பொழுது நேஷ்னல் லெவலில் முதல் பெண்மணியாக வெற்றி பெற்றிருக்கிறார். இந்தியாவில் இதுதான் முதல் முறை. அதுவும் ஃபெராரிக்காக அவர் பங்கேற்றிருந்தார். அதில் நேஷ்னல் முறையில் தற்பொழுது முதலிடத்தில் வந்திருக்கிறார். இந்தியாவில் நேஷ்னல் முறையில் தற்பொழுது முன்னேறி வந்துள்ளார். ஆம், பெண்கள் தற்பொழுது எல்லா துறையிலும் முன்னேறி வருவதை பார்க்கும் பொழுது சந்தோஷமாகவும் காணப்படுகிறதற்கு காணப்படுகிறது. அதற்கு உறுதுணையாய் இருந்து வருகிற எல்லா ஆண் மக்களுக்கும் என்னுடைய மனமார்ந்த வாழ்த்துக்கள். உங்கள் நாள் இனிய நாளாக அமையட்டும். அன்புடன் மரினா. நன்றி.